السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. اللهم صل على سيدنا مولانا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا إذا لقيتم فئة فاثبتوا واذكروا الله كثيرا لعلكم تفلحون وأطيعوا الله ورسوله ولا تنازعوا فتفشلوا وتذهب ريحكم واصبروا إن الله مع الصابرين. قال النبي صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات، وكما قال عليه الصلاة والسلام. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் ஈருலக சர்தார் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய அடிச்சுவடுகளை கடுகளவு பிசகாது வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நபிமார்கள், வலிமார்கள், ஷஹீதுகள் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் ஏனைய இஸ்லாமியர்கள் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். பேரன்பிற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, இன்று உலகம் முழுக்க உச்சரிக்கிற வார்த்தையாக All Eyes On Rafah என்கிற ஒரு வார்த்தை உலக அளவில் பாகுபாடுகள் மறந்து, எதிரிகள் இல்லாத சூழலை உருவாக்கும் விதமாக இந்த வார்த்தை எதிரி நாடுகள் கூட உச்சரிக்கும் வார்த்தையாக மாறி போயிருக்கிறது. ரஃபா பலஸ்தீனத்தின் ஒரு பகுதி. இஸ்ரேல் பலஸ்தீனின் மீது நீண்ட காலமாக போர் தொடுத்து வருகிறது என்பதை நாம் அறிவோம். இப்போது புது பிரச்சனை அங்கு என்ன என்றால், கிட்டத்தட்ட ஆறு ஏழு மாதங்களாக தொடர்ந்து மிக மிக குட்டி நாடான பலஸ்தீனின் மீது இஸ்ரேல் அமெரிக்க பிரிட்டனுடைய உதவியோடு தொடர் தாக்குதலை தொடர்ந்து நடத்தி வருகிறது. நடத்திய பகுதி ஒரே நோக்கம் இஸ்ரேலுக்கு, எங்களை எதிர்க்கிற ஹமாஸ் படையினரை ஒட்டுமொத்தமாக காலி செய்யும் வரை நிறுத்த மாட்டோம். ஹமாஸ் படையினர் ஆப்கானிஸ்தானுடைய வடக்கு பகுதியில் இருக்கிறார்கள் என்று தொடர்ந்து பலஸ்தீனுடைய வடக்கு பகுதியில் தாக்குதல் நடத்தி வந்தது. அப்போது பொதுவாகவே இரண்டு நாடுகளுக்கு மத்தியில் ஒரு போர் நடக்கிறது என்றால் அந்த போரில் அப்பாவிகள் கொல்லப்படக்கூடாது என்கிற ஒரு சட்டம் எழுதப்பட்ட சட்டமாக இருந்தாலும் நடைமுறைப்படுத்தப்படாத சட்டமாக நாட்டளவில் இருக்கிறது. அந்த அடிப்படையில் இஸ்ரேல் ஒரு அறிவிப்பு செய்கிறது பலஸ்தீன அப்பாவி மக்களுக்கு, ஹமாஸ் படையினர் அல்லாத, போராளிகள் அல்லாத, நாட்டினுடைய அடிப்படை உரிமையை பெற்றுக் கொள்கிற மக்கள் பலஸ்தீனுடைய நடுப்பகுதிக்கோ அல்லது தெற்கு பகுதியிலோ தஞ்சம் புகலாம். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வந்த பிறகு மீண்டும் மக்காவில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபத்ஹ மக்காவின் மூலமாக, மக்காவின் வெற்றி மூலமாக மக்காவை கைப்பற்ற வரும்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அறிவிப்பு செய்கிறார்கள். யாரெல்லாம் பைத்துல்லாவில், கஅபத்துல்லாவில் தஞ்சம் புகுவார்களோ, யாரெல்லாம் அபூ சுஃபியானுடைய வீட்டில் தஞ்சம் புகுவார்களோ அவர்கள் மீது எந்த தாக்குதலும் செய்யப்படாது, செய்யக்கூடாது. தன்னுடைய படைக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இட்ட கட்டளை, பொது அறிவிப்பு செய்கிறார்கள், பொது மன்னிப்பு அவர்களுக்கு உண்டு, அவர்கள் எந்த விதத்திலேயும் தாக்கப்பட மாட்டார்கள் என்றார்கள்.
அபு சுஃபியான் அதுவரை இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாதவர். ஏற்றுக்கொள்ளாத அபு சுஃபியானுடைய வீட்டை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதுகாப்பு மிகுந்த இடமாக ஹராம், பைத்துல் ஹராம் என்று சொல்லப்படுகிற, எப்படி காபா எல்லோருக்கும் பாதுகாப்பு வழங்குகிறதோ அதுபோல ஒரு பாதுகாப்பு தலமாக தன் எதிரியின் வீட்டை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடையாளப்படுத்தினார்கள். அடையாளப்படுத்தியது மட்டுமல்ல, யாரெல்லாம் அங்கு ஒதுங்கினார்களோ அவர்கள் மீது சிறு துரும்பு கூட படாத அளவுக்கு இஸ்லாமியத்தினுடைய இஸ்லாமியர்களுடைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டிய அந்த படை நடந்து கொண்டது. இஸ்ரேல் பலஸ்தீன அப்பாவி மக்களுக்கு சொல்கிறது, நீங்கள் உயிர் பிழைக்க வேண்டுமானால் பலஸ்தீனுடைய வடக்கு பகுதிக்கு வரக்கூடாது. வடக்கு பகுதியில் ஹமாஸ் படையினர் இருக்கிறார்கள், எனவே நடுப்பகுதியோ அல்லது தெற்கு பகுதியோ நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்கிற அறிவிப்பு. அப்பாவி மக்கள் அதை நம்பி பலஸ்தீனுடைய நடுப்பகுதிக்கு வருகிறார்கள். கொஞ்ச காலத்திலேயே நடுப்பகுதியிலேயும் தாக்குதல் தொடர்கிறது. இஸ்ரேல் மீண்டும் ஒரு அறிவிப்பு செய்கிறது, ஹமாஸினுடைய படையினர் நடுப்பகுதியில் இருக்கிறார்கள், எனவே பலஸ்தீன அப்பாவி மக்கள் உயிர் பிழைக்க வேண்டுமானால் பலஸ்தீனுடைய தெற்கு பகுதிக்குள் ஒதுங்கிக் கொள்ள வேண்டும். இதையும் நம்பினார்கள். அதையும் நம்பி தன்னுடைய வீடுகளை இழந்து, தன்னுடைய சொத்தை இழந்து, சுகங்களை இழந்து, அத்துணையையும் இழந்து பலஸ்தீனுடைய தெற்கு பகுதியாக இருக்கக்கூடிய ரஃபாவில் தான் ஒட்டுமொத்த பலஸ்தீனர்களும் அப்பாவி முஸ்லிம்கள், அப்பாவி மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்த இடமாக அடுத்து எகிப்தினுடைய எல்லை தொடர்கிறது வருகிறது. ஆப்கானுடைய கடைசி எல்லையாக இருக்கிற ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லுமில்ல, அப்படியே சோத்தோட வச்சு நசுக்கிறதுன்னு சொல்லுவோம்ல, கிட்டத்தட்ட அப்படியாக பலஸ்தீன மக்களுடைய பலஸ்தீனுடைய கடைசி பகுதியாக இருக்கக்கூடிய ரஃபாவில் தங்கியிருந்த அந்த மக்கள், அங்கே இவர்கள் சொல்லுகிற ஹமாசனுடைய படையினரோ ஹமாசனுடைய தீவிரமோ ஹமாசனுடைய தளபதிகளோ இல்லாத சூழலில் பலஸ்தீன அப்பாவி மக்கள் மட்டும் ஒதுக்கி இருந்த அந்த பகுதியில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை இஸ்ரேல் மிகப்பெரிய தாக்குதலை இரவோடு இரவாக தூங்கிக் கொண்டிருக்கிற அப்பாவி மக்கள் மீது நிகழ்த்துகிறது. சாதாரண கூடாரங்கள் போட்டு தன்னுடைய சொந்த வீடுகளை, தன்னுடைய சொந்த இடங்களை பலஸ்தீனுடைய வடக்கு பகுதிகளில் இழந்துவிட்டு தேவையான கொஞ்ச நஞ்ச பாத்திர பண்டங்களோடு வந்து டென்ட் எடுத்து தங்கியிருந்த ரஃபாவுடைய பகுதியில் டென்ட்டுகள் எல்லாம் பற்றி எரிகிற அந்த காட்சிகள், அந்த சூழல் ஏற்பட்ட இந்த நிலையில்தான், இந்த நேரத்தில் தான் இதுவரை இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருந்த அமெரிக்காவும் கூட பிரிட்டனும் கூட தங்களுடைய கண்டன கணைகளை, தங்களுடைய கண்டனங்களை தெரிவித்திருக்கிற ஒரு நிகழ்வாக All Eyes on Rafah என்கிற இந்த வார்த்தை உலகத்தை என்று கட்டி போட்டு இருக்கிறார். இஸ்ரேல் சாதாரணமாக, பொதுவா அடிச்சு முடிச்சுட்டாதான் எந்த வார்த்தையும் சொல்லலாமே, சாதாரணமாக நாங்கள் அப்படியெல்லாம் நினைச்சு அந்த மக்களை அழிக்கணும்னா அழிக்கல, தெரியாம பட்ட காரணங்கள் என்று ஆயிரம் காரணங்கள் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா குர்ஆனில் சொல்லுவார். இன்று நேற்று அல்ல, கியாமத்து வரைக்கும் இது நடக்கக்கூடிய நிகழ்வு. ஃபிரௌனுடைய ஆட்சி காலத்தில் ஃபிரௌன் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களுடைய கூட்டத்தையும் அழிப்பதற்காக அவன் சொன்ன வார்த்தையை அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறார். நாற்பதாவது அத்தியாயத்தில் இருபத்தி ஆறாவது வசனமாக, வகால ஃபிர்அவுன் தரூனி அக்துலு மூசா, என்னை யாரும் கட்டுப்படுத்தாதீர்கள், என்னை விடுங்கள், நான் மூசாவை கொல்வேன். ஒல் யதஉ ரப்பஹு, தேவைப்பட்டால் அவர் அந்த மூசா அவர் சொல்லுகிற ரப்பை, அவர் சொல்லுகிற அல்லாஹ்வை அழைக்கட்டும். இன்னி அகாஃபு ஐ யுபத்தில தீனக்கும், நான் ஏன் மூசாவை அழிக்கணும்னு நினைக்கிறேன், நான் ஏன் மூசாவை கொல்லணும்னு நினைக்கிறேன், காரணம் சொல்கிறான் ஃபிரௌன். இன்னி அகாஃபு ஐ யுபத்தில தீனக்கும், அவர் இருந்தால் உங்களுடைய சத்திய மார்க்கத்திலிருந்து உங்களை வழிகெடுத்து விடுவார். மூசா அவருடைய மார்க்கத்தின் பக்கம் உங்களை கொண்டு போய் விடுவார். அவ் ஐ யுதுஹிர ஃபீஹல் ஃபஸாத், அல்லது இந்த நாட்டில் அவர் குழப்பத்தை விளைவிப்பார். மூசா நாட்டில் குழப்பத்தை விளைவிக்கிறார், நாட்டத்தில் குழப்பத்தை விளைவிப்பார், அல்லது உங்களை மதம் மாற்றி விடுவார், அவருடைய மார்க்கத்தின் பக்கம் உங்களை கொண்டு போய் விடுவார் என்பதற்காக என்னை விடுங்கள், நான் மூசாவை கொல்லட்டும் என்றான் ஃபிரௌன் என்கிறார் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா. அன்றும் ஃபிரௌன் சொன்ன வார்த்தை அதுதான். சத்தியத்தில் இருந்த மூசாவை பார்த்து, நபியை பார்த்து, நபியினுடைய கூட்டத்தை பார்த்து, இவர்களெல்லாம் தீவிரவாதிகள், இவர்களெல்லாம் நாட்டில் குழப்பத்தை விளைவிக்கக்கூடியவர்கள், எனவே இவர்கள் ஒடுக்கப்பட்டால் தான் நாடு சுதந்திரம் அடையும், நாடு சுபீட்சமாக இருக்க முடியும் என்ற வார்த்தை தான் மூசாவின் காலத்திலிருந்து இது நாள் வரைக்கும் இஸ்லாமியர்களுக்கு எதிராக சொல்லப்பட்டுக் கொண்டிருக்கிற வார்த்தை. இதே வார்த்தையை தான் ஈரான் மீது போர் தொடுக்கும் போது அமெரிக்கா சொன்னது, ஆப்கானின் மீது போர் தொடுக்கும் போது அமெரிக்கா சொன்ன வார்த்தை இதே வார்த்தை தான். அவர்கள் பயங்கரமான ஆயுதங்களை பதுக்கி வைத்திருக்கிறார்கள், அவர்கள் தீவிரவாதிகள் பதுங்கி இருக்கிறார்கள், இதுதான் வார்த்தை. ரஃபாவின் மீது போர் தொடுப்பதற்கும் ரஃபாவின் மீது அக்கிரமத்தனமான இந்த தாக்குதல் நடத்துவதற்கும் இஸ்ரேல் சொல்லுகிற வார்த்தை, ஹமாஸுடைய தளபதிகள் அங்கே இருக்கிறார்கள், இங்கெல்லாம் விட்டு போய் அங்க போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்க, ஹமாஸுடைய தீவிரவாதிகள் அங்கே இருக்கிறார்கள்.
எங்களுக்கு எதிராக தாக்குதல் நடத்துவதற்காக அதி பயங்கரமான ஆயுதங்கள் எல்லாம் ரஃபாவினுடைய பகுதியில் தான் ஒளித்து வைத்திருக்கிறார்கள். இருக்கிறதுக்கு இடமில்லாமல் டென்ட் போட்டு தங்கி இருக்கிற அந்த இடத்தில் இஸ்ரேல் சொல்லுகிற குற்றச்சாட்டு, இங்குதான் ஆயுதங்கள் பதுக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இஸ்ரேலிய ராணுவர்களில் யாரெல்லாம் இவர்கள் கைதிகளாக, பிணை கைதிகளாக பிடித்தார்களோ அவர்களெல்லாம் அங்குதான் அடக்கம் அடக்கி வைக்கப்பட்டிருக்கிறார்கள், அவர்கள் ஒளித்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற இந்த வாதம் தான் இஸ்ரேல் ரஃபாவின் மீது தொடுக்கிற இந்த போருக்கு, இந்த தாக்குதலுக்கு காரணமாக சொல்கிறது. இந்தியாவும் கூட வாய் திறந்து ரஃபாவுக்காக கண்டன குரலை இஸ்ரேலுக்கு எதிராக தெரிவித்திருக்கிறது. ஒட்டுமொத்த நாடும் இஸ்ரேலுக்கு எதிராக, ஒட்டுமொத்த நாடும். இதெல்லாம் நீலி கண்ணீர் என்பதும் நம்ம காலங்காலமா பார்த்து கொண்டு வருகிற விஷயம்தான். நமக்கு இது ஒண்ணு பெரிய ஆறுதலை தந்துராது. ஒட்டுமொத்த நாடும் இஸ்ரேலுக்கு எதிராக நின்றாலும் கூட நிச்சயமாக அவர்கள் இதை தடுத்து விடப் போவதில்லை என்பது நமக்கு தெரியும். இதெல்லாம் அவர்கள் வடிக்கிற நீலி கண்ணீர். உண்மையான ஆறுதல், உண்மையான ஆறுதல் ரஃபாவுடைய மக்களுக்கு வேண்டும் என்றால், பலஸ்தீன மக்களுக்கு உண்மையான ஆறுதல் வேண்டுமானால், யாசர் அரஃபாத் கிளின்டனோடு ஒப்பந்தம் போட்டு அந்த ஒப்பந்தத்தினுடைய நிலை இதுவரை என்னவென்றே தெரியாமல் பலஸ்தீன மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே, அப்படி ஒரு வாழ்க்கையாக சுதந்திர பலஸ்தீன் என்கிற அந்த அடையாளமும் ஐநாவில் கொண்டு வரப்பட்டிருக்கிற, பலஸ்தீனுக்கு சுதந்திரம் கொடுக்கப்பட வேண்டும் என்பதற்கு கொண்டு வரப்பட்டிருக்கிற, இஸ்ரேலை தவிர்த்து பல நாடுகள் ஆதரவு தெரிவித்திருக்கிற இந்த விஷயமும் யாசர் அரஃபாத்தினுடைய ஒப்பந்தத்தை போல போய்விடக்கூடாது. போய்விடக் கூடாது என்றால் அதற்கு எந்தெந்த நாடுகள் எல்லாம் பலஸ்தீனுக்கு ஆதரவாக இருக்கிறதோ அவைகள் செய்ய வேண்டிய வேலைகள் இஸ்ரேலுக்குண்டான தூதரக தொடர்புகளை துண்டிக்க வேண்டும். எந்த நாடாவது முன்வந்து இந்த தாக்குதலுக்கு பகரமாக, இது கொடூரமான தாக்குதல், எந்த நாடும் இப்படி சொந்த நாட்டு மக்களின் மீது, அந்த நாட்டினுடைய அப்பாவி மக்கள் மீது தாக்குதல் நடத்தக்கூடாது, இது மோசமான கொலை குற்றம் என்பதை உணர்ந்து எந்த நாடாவது இஸ்ரேலினுடைய தூதரக தொடர்பை துண்டித்திருந்தால் அது இஸ்ரேலுக்கு, பலஸ்தீனுக்கு ஆதரவாக இஸ்ரேலுக்கு எதிரான நடைபாடு உள்ள ஒரு நிகழ்வு உள்ள ஒரு நாடு என்பதை ஏற்றுக்கொள்ளலாம். அதுவரை இவைகள் எல்லாம் நீலி கண்ணீர் வடிக்கிற முதலைகள் தான். ஏதாவது ஒரு நாடு இஸ்ரேலுக்கு நாங்கள் எங்களுடைய விமானங்களை அனுப்பப் போவதில்லை என்கிற தடை விதித்திருக்கிறதா? இதுவெல்லாம் தொடர்ந்து தொடர்காலமாக நடைபெற்று வருகிற நிகழ்வுகள் என்பதை அடையாளப்படுத்துகிறது.
அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்கிறார், இன்ன ஃபிர்அவுன அலா ஃபில் அர்த் வஜஅல அஹ்லஹா ஷியஅன் யஸ்தல்இஃபு தாயிஃபத்தன் மின்ஹும் யுதப்பிஹு அப்னாஅஹும் வ யஸ்தஹ்யி நிசாஅஹும் இன்னஹு கான மினல் முஃப்ஸிதீன். ஃபிரௌன் என்கிற கொடூரன் இப்படித்தான் ஆட்சி செய்தார், அந்த நாட்டு மக்களை எல்லாம் அழித்தொழித்தான் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்லி அவனை விட்டு வைத்திருப்பதற்குண்டான காரணத்தை, ஃபிரௌனை கொஞ்ச நாள் வரை விட்டு வைத்திருப்பதற்குண்டான காரணத்தை அல்லாஹ் சொல்கிறான். وَنُرِيدُ أَن نَمُنَّ عَلَى الَّذِينَ اسْتُضْعِفُوا فِي الْأَرْضِ وَنَجْعَلَهُمْ أَئِمَّةً وَنَجْعَلَهُمُ الْوَارِثِينَ. இது மாதிரி அக்கிரமக்காரர்களை, அநியாயக்காரர்களை ஏன் விட்டு வைத்திருக்கிறான் தெரியுமா? அல்லாஹ் இப்படி நினைக்கிறான், அல்லாஹ் நாடுகிறான். அன் நமுன்ன அலல்லதீன ஸ்துதிஃபு ஃபில் அர்த், யாரெல்லாம் அந்த நாட்டிலே மோசமானவர்களாக, தாழ்த்தப்பட்டவர்களாக, ஒதுக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்களோ, வனஜஅலஹும் அஇம்மா, அவர்களை எல்லாம் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா தலைவர்களாக ஆக்குவான். வனஜஅலஹுமுல் வாரிசீன், அவர்களை அந்த நாட்டின் பிரதிநிதியாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஆக்குவான். எப்ப ஆக்குவான்? எல்லாம் முடிஞ்ச பிறகா? வனுமக்கினு லஹும் ஃபில் அர்த், அவர்கள் அப்படி தலைவர்களாக ஆக்கப்படும் போது, அவர்கள் அந்த நாட்டு பிரஜைகளாக ஆக்கப்படும் போது, இந்த அயோக்கியர்கள், இந்த கொடூரமானவர்கள் அந்த நாட்டில் இருக்க வேண்டும். ஒன்னுரிய ஃபிரௌன வ ஹாமான் வ ஜுனூதஹுமா மின்ஹும் மா கானூ யஹ்தரூன். அவர்கள் எது நடக்கக்கூடாது என்று நினைக்கிறார்களோ அதெல்லாம் நடப்பதை இந்த கொடூரமானவர்கள், அன்றைய ஃபிரௌனும் ஹாமானும் போன்றுண்டானவர்கள் தங்கள் கண்களால் பார்க்க வேண்டும் என்பதற்காக வேண்டியே அல்லாஹ் இந்த கொடூரமானவர்களை விட்டு வைத்திருக்கிறார் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஃபிரௌனுடைய நிகழ்வில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்லி காட்டுவார். அவர்களை விட்டு வைத்திருப்பதற்குண்டான காரணம் அதுதான். அவர்கள் எது நடக்கக்கூடாது என்று நினைக்கிறார்களோ, எந்த இஸ்லாம் மேலோங்கி விடக் கூடாது என்று நினைக்கிறார்களோ, எந்த இஸ்லாம் பரவிடக் கூடாது என்று நினைக்கிறார்களோ, எந்த இஸ்லாமியர்கள் தலை நிமிர்ந்து வாழக்கூடாது என்று நினைக்கிறார்களோ, அதையெல்லாம் அவர்கள் வாழுகிற காலத்திலேயே நான் நடத்தி காட்டுவேன், அதை அவர்கள் கண்ணார பார்க்க வேண்டும் என்பதற்குத்தான் இந்த அயோக்கியர்களை நான் விட்டு வைத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா தன் அருள்மறையில் சொல்லி காட்டுவார். ஆனா அதுக்கு நாம செய்ய வேண்டிய சில விஷயங்களை அல்லாஹ் சொல்கிறார். நாம எப்படி இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் சொல்கிறார். எட்டாவது சூராவுடைய நாற்பத்தி ஐந்து நாற்பத்தி ஆறாவது திருவசனங்களில் ஒரு ஐந்து அம்சங்களை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். இந்த ஐந்து அம்ச திட்டங்கள் இஸ்லாமியர்களிடத்தில் இருக்குமானால், இந்த ஐந்து அம்ச திட்டங்கள் மட்டும் உங்களிடத்தில் இருக்குமானால், நிச்சயமாக நீங்கள் அல்லாஹ் நினைப்பதை போல அவனுடைய காலகட்டத்திலேயே, அவன் கண்ணுக்கு முன்னாலேயே நீங்கள் அதிபதிகளாக, நீங்கள் பெரும் பதவிகளை வகிக்கக்கூடியவர்களாக உங்களால் மாற முடியும். அந்த ஐந்து அம்ச கொள்கைகள் என்ன தெரியுமா? யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, இதா லகீத்தும் ஃபிஅத்தன், நீங்கள் ஏதாவது போர்க்களத்தில் எதிரி அணியை நீங்கள் சந்தித்தால், இது போர்க்களத்துக்கு மட்டுமல்ல, போராட்ட களத்துக்கும் இந்த ஐந்து அம்ச திட்டங்கள் அவசியம். போர்க்களத்தில் மட்டுமல்ல, நீங்கள் போராட்ட களத்தில் நின்றாலும் கூட ஒருவரை எதிர்த்து நீங்கள் போராடுகிறீர்கள், அந்த போராட்டத்தில் நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்றால் உங்களிடத்தில் இந்த ஐந்து அம்ச திட்டங்கள் இருக்க வேண்டும். என்ன வேண்டும்? ஃபசப்பித்து. நீங்கள் செய்ய வேண்டிய முதல் விஷயம், அந்த போர்க்களத்தில், அந்த போராட்ட களத்தில் நீங்கள் ஸ்ட்ராங்கா இருக்கணும். ஃபர்ஸ்ட் ஏனோ தானோ நிக்க கூடாது, வந்தா வரட்டும் போனா போட்டும் நினைக்க கூடாது. ஜெயித்தே ஆக வேண்டும், வெற்றி வந்தே தீர வேண்டும், வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்கிற முனைப்பும் அதற்குண்டான ஏற்பாடுகளும் தயாரிப்புகளும் உங்களிடத்தில் இருக்க வேண்டும். முதல் விஷயம். ஒதுக்குருல்லாஹ கசீரா. அடுத்த விஷயம், அல்லாஹ்வை மறந்து விடக்கூடாது, அல்லாஹ்வை அதிகமாக திக்ர் செய்ய வேண்டும். போராட்ட களத்தில் நிற்பதற்காக வேண்டியோ அல்லது போர்க்களத்தில் நிற்பதற்காக வேண்டியோ அல்லாஹ்வை மறந்துடக்கூடாது. போர்க்களத்தில் கூட தொழுகையை விடுவதற்கு மார்க்கம் அனுமதிக்கல. ரெண்டு பிரிவாக பிரியுங்கள். ஒரு பிரிவு போர்க்களத்தில் நிற்கட்டும், எதிரிகளை பந்தாடட்டும், இன்னொரு அணி தொழுது கொள்ளட்டும் என்கிற அளவுக்கு மார்க்கம் வழிமுறையை சொல்லி தொழுகையில் நீங்கள் வீணானவர்களாக இருந்துவிடக்கூடாது, தொழுகை வீணடிக்கப்படக்கூடாது என்பதில் கவனம் செலுத்துகிறது. வதுக்குருல்லாஹ கசீரா, அதிகமாக அல்லாஹ்வை நினைவு கூறுங்கள், கடமைகளில் தவறிவிடாதீர்கள். மூன்றாவது விஷயம், வஅதீஉல்லாஹ வ ரசூலா. அது போர்க்களமாக இருந்தாலும் போராட்டக்களமாக இருந்தாலும் அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் மாறு செய்து விடாதீர்கள். அல்லாஹ்வும் ரசூலும் என்ன வழியை உங்களுக்கு காட்டினார்களோ, எந்த வழியில் உங்களை நடைபோட சொன்னார்களோ அந்த நடையை விட்டு, அந்த வழியை விட்டு தவறிவிடாதீர்கள். எந்த சந்தர்ப்பத்திலேயும் அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் இத்தாஅத்து செய்ய வேண்டும் என்கிற நிலையிலிருந்து மாறிவிடாதீர்கள். நான்காவது விஷயம், வலா தனாசஉ, உங்களுக்குள் கருத்து வேறுபாடு கொள்ளாதீர்கள், உங்களுக்குள்ள அடிச்சுக்காதீங்க, உங்களுக்குள் நீங்கள் பிரிவுகளாக மாறிவிடாதீர்கள். ஃபதஃப்ஷலு வததஹப ரீஹுக்கும். அப்படி நீங்கள் உங்களுக்குள்ளேயே கருத்து வேறுபாடு கொண்டு, உங்களுக்குள்ளேயே சண்டையிட்டு, உங்களுக்குள்ளேயே நீங்கள் பல பிரிவுகளாக மாறிவிடுவீர்களேயானால் அப்போது நீங்கள் ஒன்றுமில்லாத பதர்களாக மாறிப்போவீர்கள். ஒரு காத்தடிச்சா போதும், ஒண்ணுமில்லாம பறந்துடுவீங்க. பெரிய போராட்ட களங்கள், பெரிய எதிரி எல்லாம் உங்களுக்கு தேவையில்லை. சம்பந்தம் இல்லாதவர் ரோட்ல போற வர்றவெல்லாம் உங்களை அடிச்சுட்டு போவான். சம்பந்தம் இல்லாதவன் எல்லாம் உங்கள் மீது கை வைக்க வேண்டும் என்று விரும்புவான், செய்வான், துணிவான். அந்த துணிச்சல் எதிரிக்கு கொடுக்கும். எது? உங்களுக்குள் ஒற்றுமை இல்லாமல் நீங்கள் பிரிவுகளாக பிரிந்து நீங்கள் உங்களுக்குள் அடித்துக் கொள்கிற போது எதிரிக்கு உங்கள் மீது உண்டான பயம் போகும். உங்களை எங்கு பார்த்தாலும் எதுவும் செய்யலாம் என்கிற துணிச்சல் எதிரிக்கு வரும். எனவே வலா தனாசஉ, நீங்கள் பிரிவாக பிரிந்து விடாதீர்கள், ஒற்றுமையாக இருங்கள். ஐந்தாவது விஷயத்தை அல்லாஹ் அந்த ஆயத்தில் சொல்கிறார், வஸ்பிரு இன்னல்லாஹ மஅஸ் சாபிரீன்.
இவ்வளவும் செய்த பிறகும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கவில்லையானால், நாலம்ச கொள்கையில் நீங்கள் தீவிரமாக இருக்கிறீர்கள், அல்லாஹ் காட்டிய நாலம்ச அந்த திட்டங்களில் மிகச் சரியாக இருக்கிறீர்கள், ஆனாலும் உங்களுக்குண்டான வெற்றி, நமக்குண்டான வெற்றி வரவில்லை என்றால் ஃபஸ்பிரு, எந்த போர்க்களத்தில் இருக்கிறீர்களோ, எந்த போராட்ட களத்தில் இருக்கிறீர்களோ அந்த போர்க்களத்தில், போராட்ட களத்தில் பொறுமையோடு இருங்கள். இன்னல்லாஹ மஅஸ் சாபிரீன், பொறுமையோளர்களோடு அல்லாஹ் இருக்கிறான், நிச்சயம் வெற்றியை தருவான் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொன்னார். கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கள் வாழ்க்கையின் மூலமாக அதை உணர்த்தி காட்டினார்கள். மக்காவில் இருக்கும் போது மக்காவினுடைய காபத்துல்லாவுக்குள் உள்ளே அனுமதிப்பதற்காக ஒரு குடும்பத்தவர்களிடத்தில் சாவி இருக்கிறது. அவர் திறந்து விடுகிறார். தான் இஷ்டப்பட்டவரை எல்லாம் காபாவுக்குள் அனுமதிக்கிறார். கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து நிற்கிறார்கள். வந்து நின்று அப்போது உஸ்மான் இப்னு தல்ஹா அவர்களிடத்தில் சாவி இருக்கிறது. உஸ்மான் இப்னு தல்ஹாவை சொல்கிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திறந்து விடு, நான் உள்ள போய் தொழணும். உஸ்மான் இப்னு தல்ஹா சொல்கிறார், முடியாது, செய்ய முடியாது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவமதிக்கப்பட்ட அந்த நேரத்தில், எந்த விதமான பவரும் எந்த சக்தியும் இல்லாமல் இருந்த அந்த நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் உஸ்மான் இப்னு தல்ஹாவை, யா உஸ்மான் லஅல்லக சதரா ஹாதல் மிஃப்தாஹ யௌமன் பியதி. தல்ஹா, ஒரு நாள் என்னுடைய கையில் இந்த சாவியை நீ பார்ப்பாய். உன் கையில் இருக்கிற அந்த அதிகாரம், உன் கையில் இருக்கிற அந்த அதிகாரம் என் கைக்கு வரும். அல்லாஹ் ஷித்த, அப்போது நான் உன்னை போல நடந்து கொள்ள மாட்டேன், நீ என்ன விரும்புகிறாயோ அப்படி நான் நடந்து கொள்வேன். என்கிட்ட அதிகாரம் வந்தது என்கிற மமதையில் நான் ஆட மாட்டேன். என்னிடத்தில் அந்த சாவி வந்தது, என் இஷ்டப்படி நான் விரும்புகிறவரை உள்ளே நுழைப்பேன் என்று நினைக்க மாட்டேன். அப்ப நீ என்ன நினைக்கிறாயோ, அப்ப நீ நினைப்பல்ல, இவ்வளோ வருஷமா எங்க எங்கள்கிட்ட தானே இருந்தது சாவி, இப்ப அவர்கிட்ட போன உடனே என்ன உள்ள விட மாட்டேங்கிறாரு அப்படின்னு என்ன, அப்படி நான் நடந்துக்க மாட்டேன். நீ என்ன விரும்புவாய், உள்ள போகணும்னு விரும்புவியா, அப்படி நான் நடந்து கொள்வேன். அல்லாஹு மாஷித்த என்றார்கள் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். உஸ்மான் இப்னு தல்ஹா அப்போது சொன்ன வார்த்தை, லக்கத் ஹலக்கத் குரைஷ் யௌம இதின் வதல்லத். அப்படி ஒரு வேளை ஒரு காட்சி நடந்தால், ஒரு சூழல் அப்படி உருவானால், அப்போது குறைஷிகள் இழிவடைந்து போன நாளாக இருந்திருக்கும், குறைஷிகள் அழிந்து போன நாளாகத்தான் அது இருக்கும். அது இல்லையானால் எங்களுடைய படை இருக்கும் வரை, எங்கள் குடும்பம் இருக்கும் வரை, எங்களுடைய குறைஷி கோத்திரம் இருக்கும் வரை நீங்கள் சொல்வது நடக்கவே நடக்காது. எங்களுடைய அழிவுக்கு பின்னால் வேண்டுமானால் நீங்கள் சொல்வது நடக்கலாமே தவிர எங்களுடைய வாழ்க்கையில் இது நடக்காது என்று உஸ்மான் இப்னு தல்ஹா சவால் விட்டார். கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதற்கு பின்னால் எட்டே ஆண்டுகளில் ஃபத்ஹ மக்காவின் போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொன்னது போலவே உஸ்மான் இப்னு தல்ஹா அவர்களுடைய கையில் இருந்து காபாவுடைய சாவி கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் வந்தபோது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்களோ அதை செய்தார்கள். உஸ்மான் இப்னு தல்ஹாவை வர வைத்தார்கள். வர வைத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹுதூஹு ஹாலிதத்தன் தாலிதத்தன் லா யன்ஸஉஹா மின்கும் இல்லா ஸாலிம். உஸ்மான் இப்னு தல்ஹாவிடத்தில் கொடுத்து சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஞாபகம் இருக்குதா? நான் ஒரு நேரத்தில் உன்னிடத்தில் என்ன வார்த்தை சொன்னேன் என்பது விளங்குகிறதா? நான் சொன்னபடியே இன்று என் கையில் இந்த சாவியை நீ பார்க்கிறாயா? இப்போது நான் சொல்கிறேன், ஹுதூஹா ஹாலிதத்தன் தாலிதத்தன், நிரந்தரமாக இதை நீயே வைத்துக்கொள், உன் குடும்பமே இதை நிரந்தரமாக வைத்திருக்கும். லா யன்சுஹா மின்கும் இல்லா ஸாலிம், ஏதாவது அநியாயக்காரன் வந்தாலே ஒழிய இந்த சாவி உங்கள் குடும்பத்திடமிருந்து யாருக்கும் போகாது என்று உஸ்மான் இப்னு தல்ஹாவிடத்தில் சாவியை கொடுத்து கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இது காலம் வரை, இந்நேரம் வரை உஸ்மான் இப்னு தல்ஹாவினுடைய அதே வராசத்துகளில் தான், அதே குடும்பத்தில் தான் காபாவின் சாவி இருக்கிறது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொன்னான் ஐந்தம்ச திட்டத்தை. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகச் சரியாக அந்த ஐந்தாம்ச திட்டத்தை நிறைவேற்றினார்கள். எட்டு ஆண்டுகளுக்குள்ளாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அந்த பிரகாசமான வெற்றி வாய்ப்பை கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கண்களுக்கு காட்டினார். நபிகளாருடைய வாழ்க்கையில் அதை தந்தார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ருசிக்கச் செய்தார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை அந்த சந்தோஷத்தில் திளைக்கச் செய்தார். எனவேதான் அல்லாஹ் சொல்கிறார், இந்த ஐந்தம்ச திட்டம் மட்டும் உங்களிடத்தில் இருந்தால் நீங்கள் போர்க்களத்திலேயும் ஜெயிப்பீர்கள், தேர்தல் போன்ற போராட்ட களத்திலேயும் ஜெயிப்பீர்கள் என்கிறார் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த ஐந்து அம்ச திட்டங்களை கொண்டவர்களாக நம்மை இஸ்லாமியர்களை முஸ்லிம்களை வாழச் செய்வானாக. அதன் மூலமாக போர்க்களங்களிலேயும் தேர்தல் போன்ற போராட்ட களங்களிலேயும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இஸ்லாமியர்களுக்கு முஸ்லிம்களுக்கு வெற்றியை தருவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.